பிரபஞ்சத்திடம் எப்படி பேசுவது? பிரபஞ்சத்திடம் பேசுவது என்பது பலருக்கும் ஒரு ரகசிய திறனாக தோன்றலாம். ஆனால் உண்மையில் இது நம் அனைவருக்கும் இயற்கையாக பிறவி கொடுத்த ஒரு திறனே. நாம் பிறந்த நாள் முதல் நம் எண்ணங்களால், உணர்வுகளால், நம் நம்பிக்கைகளால் பிரபஞ்சத்துடன் தொடர்பு கொண்டே இருக்கிறோம். ஆனால் அந்த தொடர்பை நாம் அறிவோடு தெளிவோடு பயன்படுத்த தெரியாததால் பலர் பிரபஞ்சம் நம்மை புறக்கணிக்கிறது என்று நினைக்கிறார்கள். பிரபஞ்சத்திடம் பேசுவது என்றால் நம் மனதின் அலைவரிசையை பிரபஞ்சத்துடன் ஒத்திசைத்து நாம் விரும்பும் விஷயங்களை நம் வாழ்க்கைக்குள் ஈர்த்துக் கொள்ளும் கலை. பிரபஞ்சம் நம் வார்த்தைகளை கேட்பதில்லை, அது நம் உணர்வுகளையும் நம்பிக்கைகளையும் மட்டுமே கவனிக்கும். நம் இதயத்தில் என்ன உணர்வு இருக்கிறது, எதற்காக நம் எனர்ஜி செல்கிறது, எந்த விஷயத்துக்கு நம்மிடம் வலுவான நம்பிக்கை உள்ளதோ அதையே பிரபஞ்சம் நம் வாழ்க்கையில் பிரதிபலிக்கிறது. நாம் ஏழ்மை உணர்வில் வாழ்ந்தால் மேலும் ஏழ்மை தரும் சூழ்நிலைகள் வரும். ஆனால் நாம் வளம், நம்பிக்கை, நன்றி, ஆல்ரெடி அச்சீவ்டு ஃபீலிங்குடன் வாழ்ந்தால் அதற்கேற்ற வாய்ப்புகள், மனிதர்கள், சூழ்நிலைகள் நமக்கு வரத் தொடங்கும். இந்த என்டையர் கம்யூனிகேஷன் ஒரு மந்திரமல்ல, இது ஒரு எனர்ஜி அலைன்மெண்ட்.
பிரபஞ்சத்துடன் பேசுவதற்கு முதல் படி தெளிவு. நீங்கள் என்ன விரும்புகிறீர்கள் என்பதை தெளிவாக சொல்லத் தெரிந்திருக்க வேண்டும். மங்கலாக கேட்டால் மங்கலாகவே வரும். எனக்கு நல்ல வாழ்க்கை வேண்டும், எனக்கு பணம் வேண்டும், எனக்கு சந்தோஷம் வேண்டும் போன்ற கோரிக்கைகள் பிரபஞ்சத்திற்கு தெரியாது. ஆனால் நான் மாதத்திற்கு 1,00,000 ரூபாய் சம்பாதிக்கும் லெவலுக்கு ஏற்கனவே வளர்ந்துவிட்டேன், நான் ஆரோக்கியமான, அமைதியான, வெற்றிகரமான வாழ்க்கை வாழ்கிறேன் என்று பிரசன்ட் டென்ஸில் சொன்னால் பிரபஞ்சம் அதை ஒரு ட்ரூத்தாக ரெஜிஸ்டர் பண்ணி அதற்கான பாதையை திறக்கும். ஆகவே பிரபஞ்சத்திடம் பேசும்பொழுது ஃபியூச்சர் டென்ஸை விட மட்டும் பிரசன்ட் டென்ஸ் தான் பிரபஞ்ச மொழி.
இரண்டாவது படி நம்பிக்கை. நம்பிக்கை இல்லாமல் கேட்பது விபரீதமாக பழுத்த விதையை மணலில் புதைப்பது போல. நம்பிக்கை என்றாலே நடக்கும் போலிருக்கிறது இல்லை. நம்பிக்கை என்றாலே இது ஏற்கனவே என்னுடையது, நான் இதை பெற தகுதியுள்ளவன், தகுதியுள்ளவள் என்ற உறுதி. அந்த செல்ஃப் வர்த் பிரபஞ்சத்திற்கான பாஸ்வேர்டு. ஆனால் நம்பிக்கையில் ஒரு தீவிரம் இருக்க வேண்டும். அது சந்தேகத்தால் கலக்கக்கூடாது. நடக்குமோ நடக்காதோ என்ற எனர்ஜி பிரபஞ்சத்தில் கன்ஃபியூஷன் உருவாக்கும். பிரபஞ்சம் டவுட் லாங்குவேஜை ப்ராசஸ் பண்ணாது, அது ஆம் என்ற வைப்ரேஷனல் கமாண்டை மட்டும் செயல்படுத்தும். எனவே நம்பிக்கை என்பது வேர்ட்ஸில் அல்ல, உணர்வில் இருக்க வேண்டும்.
மூன்றாவது படி உணர்வு அலைன்மெண்ட். இதனை லா ஆஃப் வைப்ரேஷன் என்று பழங்கால யோகிகள் கூறியுள்ளனர். மாடர்ன் சயின்ஸ் அதை ஃப்ரீக்வென்சி என்று சொல்கிறது. நம்முடைய மனநிலை ஒரு ரேடியோ ஸ்டேஷன் மாதிரி. எந்த ஃப்ரீக்வென்சிக்கு நாம் டியூன் ஆகிறோம் என்பதை பொறுத்து அந்த ஃப்ரீக்வென்சிக்கு ஏற்ப எக்ஸ்பீரியன்ஸ் வரும். நீங்கள் பயமோ, குறைபாடோ, கோபமோ, கவலையோ நீங்காத நிலையிலிருந்தால் நீங்கள் லோ ஃப்ரீக்வென்சியில் பேசுகிறீர்கள். அப்போது பிரபஞ்சம் ஹை ஃப்ரீக்வென்சி கிஃப்ட்களை உங்களுக்கு அனுப்ப முடியாது. ஆனால் gratitude, joy, calmness, self love, trust ஆகிய உணர்வுகள் ஹை ஃப்ரீக்வென்சி. இந்த ஸ்டேட்டில் நீங்கள் உங்கள் ஆசையை எண்ணினால் அது பிரபஞ்சத்துக்கு ஒரு கிளியர் சிக்னல் போகும். அதனால் தினமும் 5 நிமிடம் விஷுவலைசேஷன் செய்யவும். நீங்கள் விரும்பிய வாழ்க்கையை ஏற்கனவே அனுபவிக்கிறீர்கள் என்று கண்களை மூடி உணரவும். நான் பெறுவேன் என்று நினைக்காமல் நான் பெற்றுவிட்டேன் என்று ஃபீல் செய்யவும். மைண்டில் உருவாகும் படம் ஹார்ட்டில் உருவாகும் உணர்வுடன் சேரும்போது அதுதான் மேனிஃபெஸ்டேஷன் ஸ்பார்க்.
நான்காவது படி, பதில் கேட்க தயாராக இரு. பிரபஞ்சம் நம்மோடு symbols, signals, coincidences, intuition, dreams, repeating numbers, people மற்றும் சடன் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் மூலமாக பேசும். நீங்கள் கேட்டதற்கான பதில் ஒரு மனிதர் சொன்ன வார்த்தையிலோ, ஒரு புக்கில் ஓப்பனான பேஜிலோ, ஒரு வீடியோவிலோ, ஒரு சாங்கிலோ இருக்கலாம். பிரபஞ்சம் இதோ வாங்க என்று நேரடியாக கொடுக்காது. அதற்கான வாய்ப்பை அனுப்பும். அதை ரெகக்னைஸ் பண்ணி ஆக்ஷன் எடுக்க வேண்டும். நான் கேட்டுவிட்டேன், யூனிவர்ஸ் டெலிவர் பண்ணட்டும் என்று பாசிவாக காத்திருக்காமல், யூனிவர்ஸ் கொடுக்கும் டோரை ஓபன் பண்ண ஆக்ஷன் எடுக்க வேண்டும்.
ஐந்தாவது படி, நன்றி உணர்வு. கிராட்டிடியூட் என்பது பிரபஞ்சத்தின் மொழியில் மிகவும் சக்தி வாய்ந்த அலைவரிசை. நீங்கள் ஏற்கனவே பெற்றிருப்பதற்கு நன்றி சொன்னால், பிரபஞ்சம் இவர் பெறத் தயாராக இருக்கிறார் என்று புரிந்து கொண்டு இன்னும் அதிகம் தர ஆரம்பிக்கும். கிராட்டிடியூட் உங்கள் மனதின் ரெசிஸ்டன்ஸை கரைத்துவிடும். தினமும் 10 நன்றி எழுதுங்கள். என்னிடம் இல்லாததை விட என்னிடம் உள்ளதை கவனிக்கும் மனம்தான் மிராக்கிள்ஸுக்கு தகுதி பெறும்.